நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு பெரிய காட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது என்ன காடுனா, இந்த காட்டில் வந்து அதிக அளவில் அந்த உடை மரங்கள், அதுக்கப்புறம் இந்த மாதிரி சுண்டக்காய் மரம் இருக்கும். மழை பெஞ்சு ஒரு மாதம் கழிச்சு இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான சுண்டைக்காயை வந்து நிறைய பறிக்கலாங்க. இந்த இடத்துல நாங்கள் சின்ன வயசில் இந்த இடம் நான் சுத்தாத இடமே கிடையாது. அந்த சுண்டைக்காயை பறிச்சுட்டு போய் வத்தலை வச்சு காய வச்சு நம்ம கஞ்சி கூட்டுக்கு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மாரியூருக்கு பக்கத்தில் இருக்கிற முந்தல் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறோம். மாரியூரில் இருந்து பார்த்தீங்கன்னா முந்தல் வரைக்கும் இந்த சுண்டைக்காய் செடி தான் அதிக அளவில் இங்கே இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்துக்கு
ஃபுல்லாகவே இந்த சுண்டைக்காய் செடி தாங்க எல்லா இடத்துலையுமே இருக்கும். இந்த இடத்துக்கு வந்து நம்ம போகிறக்கு வந்து அனுமதி கிடையாது. இருந்தாலும் நாங்கள் வந்து அந்த சுண்டைக்காயை பறிக்கிறதுக்கு ஒரு ஆர்வமாக போனோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காட்டுக்குள்ளே வந்து நரி, அதுக்கப்புறம் இந்த மான், முயல் இந்த மாதிரிலாம் கிடக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி காடுகளில் போய் வீடியோ எடுக்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். நானும் இதை உணர்ந்துட்டேன். ஏன்னா நரி இதெல்லாம் நடமாடுது அப்படிங்கிற எனக்கு ஒரு நியூஸ் கிடச்சிது. அதனால் வந்து இந்த மாதிரி காடுகள்லாம் போய் வீடியோ எடுக்கிறத வந்து முதல்ல நம்ம தவிர்க்கணும். ரோடு ஓரங்கள் இந்த மாதிரி சுண்டைக்காய் வந்து இப்போல்லாம் அந்த மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரோட்டோரத்தில் இருக்கிற அந்த சுண்டைக்காயை மட்டும்தான் பறிச்சுட்டு வராங்க. நாங்கள் அதையும் மீறி போய் உள்ளே பறித்தோம். ஆனால் இது வந்து அலௌடு கிடையாது, யாரும் அந்த மாதிரி தவறு செய்யக்கூடாது.
இங்கே வந்துருங்க.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு வந்து சொந்த ஊர் வந்து மாரியூர் தான். அதனால் வந்து நாங்கள் இந்த பக்கத்தில் வந்து கோயில் மாரியூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து கோவிலுக்கு வருவோம். அந்த வர்ற வழியில் ஃபுல்லாகவே பனங்காடுகளாக இருக்கும். அப்போ வந்து சுண்டைக்காய் மரம் வந்து பனங்காடுகளாக இருக்கும். அங்கே வந்து நம்ம வந்து சுண்டைக்காய் வந்து ஈஸியாக நம்ம பறிக்க முடியும். இந்த மாதிரி காடுகளுக்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம். உள்ளே வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அடர்ந்து எல்லா இடமே சுற்றி சுற்றி காடு தான். இது வந்து கருவேல மரம், உட மரம், அதுக்கப்புறம் அந்த இது சுண்டைக்காய் செடி தான். இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த மழை டயத்தில் வந்து நல்லா தழுத்து வருது. இது வெயில் அடிச்சிருச்சு அப்படின்னா அந்த எல்லாமே பட்டு காஞ்சி போய் அப்படி நிற்கும். ஆனால் வந்து சுத்தமாக காஞ்சி போயிடாது. மழை பெஞ்ச உடனே மறுபடியும் தழுக்க ஆரம்பிக்கும். இதே மாதிரியே வருட வருடம் மறுபடியும் மறுபடியும் மாறி மாறி இந்த சுண்டைக்காய் செடி வந்து எப்பயுமே அழியாமல் ஃபுல்லாகவே நமக்கு ஒரு பயன் தந்துட்டு வருது. இந்த சுண்டைக்காய் வந்து நிறைய பேர் வந்து சாப்பிட்றதில்ல. இதை வந்து பறித்து சாப்பிட்டோம், பறித்து வீட்டுக்கு கொண்டு போய் இதை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு, தண்ணியில் கொதிக்க வச்ச தண்ணியில் இதை போட்டு நல்லா கொஞ்சம் அவிஞ்சதுக்கப்புறம் உப்பு போட்டு ஒரு 2 நாள் கழித்து அதை காய வச்சோம் அப்படின்னா ஒரு சுவையான ஒரு சுண்டைக்காய் ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம கஞ்சி கூட்டுக்கு வந்து ஒரு அருமையான உணவு சொல்லலாம். நிறைய பேர் வந்து நம்ம சிட்டி சைடில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த சுண்டைக்காயை பற்றி அவ்வளோவா தெரியாது. நிறையா மரங்கள் வந்து மற்ற சைடெலாம் அதிகமாக இல்லை. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த மாரியூர், முந்தல் இந்த இடத்துலலாம் அதிகமாக இருக்குது. மற்ற ஊர்களில் நான் நிறைய ஊர் போயிருக்கேன். அங்கெல்லாம் வந்து சுண்டைக்காய் செடி எங்கேயுமே நான் பார்க்கல.
இதை வந்து எல்லாருமே வத்த குழம்பா தான் வச்சு சாப்பிடுவாங்க. காஞ்ச வத்தலை வாங்கி இதை வந்து நம்ம பிடுங்கிட்டு போய் அந்த பச்சையான பருவத்தில் சாப்பிட்டா வந்து டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அந்த உப்பு கலந்த ஒரு சுவை பயங்கரமாக இருக்கும். இதை வந்து அப்படியே பறிச்சுட்டு போன உடனேயே வீட்டில் போய் நல்லா கொதித்த தண்ணியில் போட்டு லேசாக அவிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா உப்பு போட்டு ஊற வச்சிடணும் ஒரு 2 நாள்.
ம் ம் நல்லா தெரியுதுல்ல, லைட்டாக தெரியுதுல்ல.
2 நாள் கழித்து லேசாக காய போட்டு சாப்பிட்டாலே போதும், ஒரு அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கஞ்சி கூட்டுக்கு ஒரு அற்புதமான உணவுங்க. பாருங்கள், நானும் கொஞ்சம் கொஞ்சம் பறித்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனேன். எங்கே எடுத்துகிட்டு வந்து ஒரு 2 நாளில் எல்லாமே காலியாகிடுச்சு. ஏன்னா அதிக அளவில் நான் மட்டுமே சாப்பிட்டேன் இந்த இதை. குழந்தைகளும் சாப்பிட்டு பார்த்தாங்க, டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் கசப்பு உப்பு கலந்த ஒரு சுவை, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகே நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு சுவாரஸ்யமான வீடியோவை அடுத்தடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.